நல்ல மாணவர்களை உருவாக்குவதில் பெற்றோர்களின் முக்கிய பங்குகள் யாவை என்று உங்கள் பார்வையில் சொல்ல முடியுமா சார்?
நான் அதில் ரொம்ப தீவிரமாக இருக்கேன். அதாவது மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து குறைஞ்ச ஒரு 7 மணி நேரம் தான் இருப்பாங்க. 7 மணி நேரம் இருப்பாங்க. மீதி 14 மணி நேரம் வீட்டில் தான் இருப்பாங்க. அதாவது பள்ளிக்கூடத்தை தவிர்த்து வெளிதான். அப்போ வந்து பெற்றோர்களோட கவனிப்பு ரொம்ப முக்கியம். அவங்க அதாவது இந்த ஒரு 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 நான் ஏற்கனவே டிசிப்ளின் மாஸ்டர்லாம் இருந்திருக்கேன். ஒரு மாணவர்கள் பிரச்சனை, சீரியஸ் பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா நம்ம குடும்பத்தோட இது பேக்ரவுண்டை பார்த்தோமா, அப்போ தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும் ஏன் இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு. பேரண்ட்ஸோட ஈடுபாடு ரொம்ப முக்கியம். இங்கே கூட நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னுக்கு ஒரு பையன் ஃபார்ம் 5 பாய், மத்தியானம் காலையில் உள்ள மாணவர் ஃபார்ம் 5, பேரை சொல்ல விரும்பல, அவர் வந்து சீரியஸ் டிசிப்ளின் ப்ராப்ளம் மாட்டிக்கிட்டார். அப்போ கேட்டதுக்கு அப்பா எங்கன்னு கேட்டால், அப்பா வந்து பக்கத்து ஃப்ளாட்ஸில் இன்னொரு லேடியை கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு. அம்மா எங்கே? அம்மா சிங்கப்பூரில். நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னா, ஆக கீழே உள்ள ஃப்ளாட்ஸில் இருக்கோம். சாப்பாடு எப்படின்னா அந்தாண்ட ஃப்ளாட்ஸில் எங்கள் மாமா இருக்கார், அங்கே போய் சாப்பிட்டு வந்துடும்னு. அப்போ அது முடிஞ்சு மத்தியானம் இன்னொரு கேஸ் ஒன்று வருது. அவர் வந்து ஃபார்ம் 1. அப்போ அவர்கிட்ட கேட்டால் இதே டைலாக் தான் அவரும் சொல்கிறாரு. பார்க்கும்போது அப்புறம் தான் தெரியுது, 2 பேரும் ஒரே வீட்டில் அண்ணன் தம்பிங்க ஒரே நாள் மாட்டுறாங்க, 2 பேர்த்தோடையும் ஒரே பிரச்சனை. அப்போ அந்த மாணவர்கள் 2 பேரும் போகிறது அந்த மாதிரியான இதுக்கு போகிறதுக்கு வந்து பெற்றோர் தான் காரணம். அப்பா அவர் தனியாக கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு, அம்மா விட்டுட்டு சிங்கப்பூருக்கு போயிட்டாங்க, பாட்டி வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க இன்னொரு ஃப்ளாட்ஸில். அப்போ அந்த 2 மாணவரும் நானும் நிறைய முயற்சி பண்ணி அவனை எப்படியாச்சும் ஸ்கூல் கொண்டாந்துடணும், இது பண்ணணும்னு. அந்த முயற்சியில் நாங்கள் தோல்வி அடைஞ்சிட்டோம். ஏன்னா பெற்றோரோட சப்போர்ட்டில். நான் அவங்க அம்மாகிட்ட கூட கூப்பிட்டு பேசினேன், நீங்கள் சிங்கப்பூரில் வேலை செய்யறதுக்கு பதில் உங்கள் பிள்ளைங்க கூடயே இருங்க, ஒரு 1800 சம்பளம் கிடைக்கும் உங்களுக்கு இங்கே வேலை செஞ்சால். அவங்க அதை பற்றி பொருள்படுத்தலை. அவங்க வந்து என்ன, நான் இங்கே போய் வேலை செஞ்சால் சிங்கப்பூரில் பெரிய சம்பளம், நிறையா கடன் அடைச்சிருவேன். ஏன்னா அவங்களுக்கு புரிய முடியுது அவங்க பிள்ளைங்க எப்படி போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு உதாரணம் நிறையா. அதுதான் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, ஒரு மாணவர் வந்து கெட்ட வார்த்தை பேசுகிறாருன்னா பள்ளிக்கூடத்தில் யாரும் அதை சொல்லிக் கொடுக்கல, அது வீட்லேயும் யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா பெற்றோரோட கவனிப்பு, யாரு கூட சேர்றான் பையன், எங்கே போயிட்டு வரான், அது கவனிக்காத வசதி தான். சில மாணவர்கள் விடிய காலையில் 1 மணி 2 மணிக்கு வீடு திரும்புகிறாங்க.
அந்த டைமில் எங்கே ஒரு கண்டிப்பு இல்லை. அவன் சொன்னால் கேட்கவா போகிறான்னு நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லி கேட்கலன்னா நாங்கள் பள்ளிக்கூடத்தில் ஒரு நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தால் இந்த சட்டத்துக்கு இது பண்ணி தான் நம்ம நடவடிக்கை எடுக்க முடியும். இதை தவறி நம்ம செஞ்சோமா அது வாத்தியாருங்களை வந்து நிறைய கேள்வி கேட்பாங்க. அது வந்து சட்டபூர்வமாக தவறு. ஸோ இந்த இதில் இருக்கும்போது பெற்றோரோட இது ரொம்ப முக்கியம். ஸோ நான் இடையில கூட ஒரு ஒரு இந்த கொஞ்சம் பின்தங்கின மாணவர்கள், இந்த கட்டு ஒழுங்கெல்லாம் கொஞ்சம் இல்லாத மாணவர்கள்லாம் கூப்பிட்டு டாக்டர் கதிர் இப்ராஹிமை கூப்பிட்டு பேசி அவரும் வந்து பேசினார். பட் அப்போ கூட நினச்சிக்கிட்டேன், நான் சேர்த்த 50 பிள்ளைங்களில் ஒரு 10 பிள்ளைங்க வந்துட்டா கூட ஒரு ஒரு பெரிய வெற்றி தான் எனக்கு. அப்போ பேரண்ட்ஸையும் கூப்பிட்டுருந்தோம். இப்போ என்னன்னா அவங்க அந்த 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 பேசும்போது மட்டும் ஆமாம் போட்டுக்கிறாங்க. அதுக்கு அந்தாண்ட அது அதோட இது நிரந்தரமாக இருக்குமான்னு தெரியல. இது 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 வந்து மீன் எஜுகேஷன் இதில் என்னோட தோல்வின்னு கூட நான் ஒத்துக்கிறேன். அதாவது சில பெற்றோர்கள் வந்து இப்போ கூட அக்கறை இல்லை, சிங்கப்பூருக்கு போயிட்டு சால்னுவாங்க. சிங்கப்பூருக்கு போய் அவன் படிக்கவே தெரியாது பொம்மான், அதாவது 6ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்க தெரியாமல், ஓகே, செகண்டரி ஸ்கூலுக்கு வந்து இடைநிலை பள்ளி இங்கேயும் படிக்க தெரியாமல் இருப்பான். அப்போ நாங்கள் சொல்லுவோம், இந்த டெக்னிக்கல் காலேஜ்னாச்சும் எங்கேயாச்சும் அனுப்பி விட்றேன் அதெல்லான்னு. இல்லை சார், அவன் சிங்க ஃபார்ம் 5 வரைக்கும் படிச்சுட்டோம் சார். ஆனால் நான் ஒரே கேள்வி தாங்க, படித்தாதான் பரவாயில்லைங்களே, படிக்கவே மாட்டுறானுங்களே நான். அப்போ அந்த இதில் பார்க்க போனால் நான் மற்ற இனத்தை பற்றி பேச வருவோம்ல, நம்ம இனத்தில் வந்து இந்த பெற்றோர்களோட ஈடுபாடு வந்து கொஞ்சம் குறவு தான். நல்ல மாணவர்களும் இருக்காங்க, நல்ல பெற்றோர், அருமையான பெற்றோர்களும் இருக்காங்க. ஆனால் என்னன்னா அந்த இந்த பின்னடைவில் இருக்கிற மாணவர்களோட பெரும்பாலும் பெற்றோரோட ஈடுபாடு கம்மியாக தான் இருக்குது.